பீகாரில் மீண்டும் வெல்லுமா என்டிஏ? தேஜஸ்வி யாதவ் போடும் கணக்கு. கழற்றி விடப்படும் காங்கிரஸ். Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். டெல்லி தேர்தல் முடிந்துவிட்டது. இனி பீகார் என்னவாகும்?
வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு இறுதி வாக்கில் பீகாரில் தேர்தல் நடைபெற உள்ளது, சட்டப்பேரவை தேர்தல். அங்க இருக்கக்கூடிய மொத்த சட்டப்பேரவை தொகுதிகள் எண்ணிக்கை 243. இதுல என்ன ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, ஹரியானால, மகாராஷ்டிரத்துல, டெல்லியில தொடர்ந்து அப்படியே வெற்றி மேல் வெற்றியை குவித்திருக்கிறது பிஜேபி. பட் அந்த வெற்றியினால கிடைச்ச ஒரு காம்ப்ளசன்ட் மூடோட பீகார்ல டிராவல் பண்ண முடியாது. பீகார்ல அந்த காம்ப்ளசன்ட் மூடுக்கெல்லாம் இடமே கிடையாது. பீகார் வந்து ரொம்ப ஒரு டைட்டான ஸ்டேட்டு. அங்க சட்டப்பேரவை தேர்தல் வர்றப்போ நிச்சயமா லாலு பிரசாத் யாதவுடைய கட்சிக்கு ஒரு கிளவுட் உண்டு, அதை மறந்து விடக்கூடாது. இப்போ போன சட்டப்பேரவை தேர்தல் பலருக்கு நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல வந்து சிராக் பாஸ்வான் வெளியில வந்தாரு. அவர் பெரும்பாலும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சி கேண்டிடேட்டுக்கு எதிராக தன்னுடைய கேண்டிடேட்டை நிறுத்தினார். இதற்கு பின்னால் பிஜேபி இருக்கிறது என்கிற விமர்சனங்கள் வந்தன. அதன் மூலமா நிதிஷ்குமார் ஒரு பெரிய அளவுல வெற்றியை காணவில்லை. ஆனால் அதன் காரணத்தினால என்டிஏ மெஜாரிட்டி பெறுவதற்கே திணறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. போன சட்டப்பேரவை தேர்தலில் என்டிஏவுக்கு கிடைத்தது 125 தொகுதிகள். லாலு பிரசாத் யாதவ் தலைமையிலான கூட்டணிக்கு கிடைத்தது 110 தொகுதிகள். தொகுதி வாரியா பாத்தீங்கன்னா 15 தொகுதி வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்துல மொத்த ஒவ்வொரு கூட்டணியும் பெற்ற மொத்த வாக்குகள் வித்தியாசத்துல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 11,000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் முதல்வராகும் வாய்ப்பை தேஜஸ்வி யாதவ் கோட்டை விட்டார். சோ அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஃபைட் இருந்தது. அதுக்கு ஒரு காரணம் நிதிஷ்குமாரை ஜெயிக்க விடாமல் செய்வதற்கு வெளியில் நடந்த பல்வேறு முயற்சிகளும் ஒரு காரணம். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதுவும் சேர்ந்து ஒரு காரணமாயிற்று. பட் அந்த விதமான விளையாட்டுக்கெல்லாம் அந்த வர்ற எலெக்ஷன்ல வேலையே இருக்காது. ஏன்னா இப்ப மத்தியில் நடந்து கொண்டிருப்பது மோடி தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி. அந்த கூட்டணி அரசுடைய முக்கியமான ஒரு காம்பனன்ட் பார்ட்டி ஐக்கிய ஜனதா தளம். சோ இப்போ சட்டப்பேரவை தேர்தலில் வேற விதமா ஏதாவது நிதிஷ ஓரங்கட்டுற மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்தா அதோட எஃபெக்ட் டெல்லியிலே எதிரொலிக்கும். அப்ப அவர் வந்து டிராஸ்டிக்கா ஏதாவது முடிவெடுக்கலாம். இது தேசிய அரசுக்கு ஒரு ஆபத்தை உருவாக்கும். இப்படி நிறைய இருக்கு. ஆனா இம்மிடியட்டா அந்த மாதிரிலாம் இல்லை எதுவும். ஆனால் இந்த தகவல்களை உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். அதனால ஒரு 2020 சட்டப்பேரவை தேர்தலை பிஜேபி அணுகியது போல இந்த சட்டப்பேரவை தேர்தலை அணுக முடியாது. அப்போ நிதிஷ்குமாரோட இணக்கமாக இணங்கி போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இன்னொன்னு, போன தேர்தலில் சிராக் பாஸ்வான் தனித்து போட்டியிட்டது போல இந்த முறை இருக்க போவதில்லை. சிராக் பாஸ்வானும் இணைந்தே செயல்பட போகிறார். இதெல்லாம் இந்த தேர்தலுக்கு பிஜேபி கூட்டணியில இருக்கக்கூடிய சில அனுகூலமான விஷயங்கள். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அந்த சைடு என்ன? அதாவது எதிர்த்தரப்புல சென்ற முறை ஆட்சி அமைக்கிறதுக்கு ரொம்ப பக்கத்துல வந்து கடைசியில கை நழுவி போனது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் 11,000 வாக்குகள் வித்தியாசத்துல யூபிஏ கூட்டணியுடைய ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு பறிபோனது. அப்போ இந்த ரிசல்ட் வந்ததுமே ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது காங்கிரஸ் தன்னுடைய உயரம் தெரிந்து ஆசைப்பட வேண்டும், பேராசைப்படக்கூடாது. தன்னுடைய உயரத்துக்கு எத்தனை தொகுதிகள் கேட்கணுமோ அவ்வளவுதான் கேட்கணும், அதீதமாக கேட்டு பெறக்கூடாது. இது இந்த இந்த படிப்பினை இப்போது நடந்து முடிந்திருக்க 2020 பிகார் தேர்தல் முடிவுகளிலிருந்து நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சிதம்பரம் சொல்லியிருந்தார். என்ன காரணம்? அதாவது அந்த தேர்தலின் போது காங்கிரஸ் ரொம்ப போராடி எங்களுக்கு கூடுதல் சீட்டு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி வற்புறுத்தி 70 தொகுதிகளில் காங்கிரஸ் நின்றது. 70 தொகுதிகளில் நின்ற காங்கிரஸ் வெறும் 19 தொகுதிகளில் மட்டுமே வென்றது. அப்போ இந்த காங்கிரஸ் எதிர்த்து ஜெயிச்சவங்க எல்லாருமே பெரும்பாலும் பிஜேபி. அதைத்தான் சிதம்பரம் சொன்னார். காங்கிரஸ் நிற்காமல் பெருவாரியாக ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி, அதாவது லாலுடைய கட்சி நின்று இருந்தா கிட்டத்தட்ட அந்த கட்சி இன்னும் கூடுதலாக 10-15 தொகுதிகளில் ஜெயித்து இருக்கும், நாம் ஆட்சியே கைப்பற்றி இருப்போம். பிகாரை பொறுத்த அளவுல காங்கிரஸ்ங்கிறது ஒரு பலவீனமான விக்கெட்டு, ஒரு பலவீனமான கட்சி பெருவாரியான இடங்கள்ல நிற்பது அப்படிங்கிறது எதிர்த்தரப்புக்கு லாபமாக மாறிவிடுகிறது. காங்கிரசுடைய பேராசையால் காங்கிரஸ் கூட்டணி அரசமைக்கக்கூடிய வாய்ப்பு கை நழுவி போனதே என்று சிதம்பரம் கவலைப்பட்டார். இப்ப ரீசெண்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கார்ல அமர்ந்தவாறு ஏஎன்ஐக்கு லாலு பிரசாத் யாதவ் ஒரு பேட்டி கொடுத்தார். அதுல அவர் சொல்றார், இந்தி கூட்டணியின் தலைவராக மம்தா வர வேண்டும், அவர் தலைவராக வேண்டும் என்பதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
जी, ममता जी, कांग्रेस उसकी आपत्ति जता रही है लालू जी।
कांग्रेस के जताने से नहीं होगा, ममता को दो।
नेतृत्व ममता जी को दे दिया जाए।
हाँ दे दे।
25 में बोल रहे हैं सरकार फिर से बना रहे हैं लालू जी।
हाँ बनाएंगे हम लोग।
இதுக்கெல்லாம் மேல தேஜஸ்வி யாதவ் இன்னொன்றை சொன்னார். என்னன்னா, இந்தி கூட்டணி அப்படிங்கறதே லோக்சபாவோட முடிஞ்சு போச்சு, அது லோக்சபா தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று, சட்டப்பேரவை தேர்தலுக்கும் இந்தி கூட்டணி சம்பந்தம் இல்லை அப்படின்னு.
दिल्ली चुनाव में तो पहले से ही तय था, इंडिया अलायंस जो है वो लोकसभा के लिए, और बिहार में जहाँ तक बात की जाए, हम लोग तो शुरू से साथ थे यहाँ पे।
அப்படின்னா கூட்டி கழிச்சு பார்த்தால் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வருகிற தேர்தலில் லாலு பிரசாத் யாதவ் கூட்டணியில் காங்கிரஸுக்கு இடம் இருக்காது அப்படின்னு நம்ம யூகிக்கலாம். இப்போ காங்கிரஸ் கூட வச்சுட்டு, ஏன்னா காங்கிரஸ்ங்கிறது பீகாரை பொறுத்தளவுல அது எந்த கூட்டணியில இருந்தாலும் சரி, அந்த கூட்டணியில அது ஒரு சுமை, அது ஒரு லக்கேஜ். நீங்க அந்த சுமையையும் தூக்கிக்கிட்டு ஓடணும்னா வேகமா ஓட முடியாது, ரேஸ்ல பின்தங்கிருவீங்க. அந்த சுமையை இறக்கி வச்சுட்டு ஓடினா அநேகமா கோட்டை தொற்றலாம். இப்ப இந்த தடவை தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் என்கிற சுமையை இறக்கி வைத்து விட்டு ஓடுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் அவர் காங்கிரஸை விவரமா கழட்டி விட்டுட்டு ஓடினார்னா பிஜேபி கூட்டணிக்கு பிரச்சனை, போட்டி ரொம்ப டைட்டா இருக்கும். டெல்லி மாதிரி இல்லாட்டி மகாராஷ்டிரா மாதிரிலாம் நினைச்சிட்டு நீங்க பீகார்ல களமாட முடியாது. அப்படிங்கிறப்போ இப்ப தேஜஸ்வி யாதவ் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்க போகிறார், காங்கிரஸை கழட்டி விட போகிறாரா இல்லையா, இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, ஒருவேளை காங்கிரஸை கழட்டி விட்டா காங்கிரஸ் என்ன செய்யும்? ஒண்ணு தனித்து போட்டியிடும், அப்படி இல்லைன்னா பிரசாந்த் கிஷோர் ஆரம்பிச்சிருக்க கட்சியோட கூட கூட்டணி சேரலாம். ஆனால் பிரசாந்த் கிஷோர் காங்கிரஸை சேர்த்துக் கொள்வாரா அது தெரியாது. அப்படியெல்லாம் சேர்ந்தாலுமே அது ஒன்றும் பெரிய அளவுல பலன் தராது. காங்கிரஸ் வந்து பீகாரை பொறுத்தளவுல ஒரு ரொம்ப ஒரு மீகரா, ஒரு ரொம்ப சாதாரண ஒரு சிறிய கட்சி அப்படித்தான் நம்ம சொல்லணும். அப்படிங்கிறப்போ இப்ப இருக்கிற களம் இதுதான். என்ன, என்டிஏ சைடு பிஜேபி, நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதாதளம், சிராக் பாஸ்வானுடைய கட்சி, அந்த பக்கம் லாலு பிரசாத் யாதவ் அவருடைய கட்சி, அப்புறம் சிபிஐ எம்எல், சிபிஐ, சிபிஎம். காங்கிரஸ் உண்டா இல்லையா யாருக்கும் தெரியாது, போக போக தெரியும். அதற்கு பிறகு பிரசாந்த் கிஷோர். இப்ப என்ன அப்படின்னா, இப்ப பிரசாந்த் கிஷோருக்கு இந்த தேர்தலுக்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. இப்ப அதுக்காகத்தான் அவர் வந்து விஜயுடைய அசைன்மெண்ட்டை ஒப்புக்கொண்டு இருக்கிறார். இங்க விஜய்கிட்ட வாங்குற பணத்தை அங்க அவர் பீகார்ல செலவழிக்க போகிறார். அவர் என்ன ஸ்கோர் பண்ண போறார் என்னன்னு தெரியாது. ஏன்னா அவருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கும் என்னங்கிறத பற்றி இப்ப வரைக்கும் பெரிய தரவுகள் எதுவும் இல்லை. ஒருவேளை அவர் வந்து இன்டர்னல் சர்வே எடுத்து வச்சிருக்கலாம். ஏன்னா அவரே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் வந்து நிச்சயமா சர்வே எடுத்து வச்சிருப்பார். அதனால திரும்பவும் என்டிஏ அரசு அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது அவ்வளவு ஈஸியாக இருக்காது. தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு இளைய தலைமுறை பொலிட்டிஷியன்ஸ்ல வச்சு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரக்கூடிய ஒரு தலைவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் அவருடைய மாநிலத்துல ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய ஹைட்ல இருக்கிறார் அப்படிங்கிற யதார்த்தத்தை நாம் மறுத்துவிட முடியாது. அப்படிங்கிறப்போ தேஜஸ்வி யாதவ்லாம் சமாளிச்சு வரணும் அப்படின்னா என்டிஏ கூட்டணி சென்ற தேர்தலில் இருந்தது போல இல்லாமல் ரொம்ப ஒற்றுமையுடன் இணக்கத்துடனும் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பட் அதே நேரத்துல இத்தனை காலமா தொடர்ந்து சிஎம் ஆகவே நிதிஷ்குமார் இருந்து விட்டார். இந்த முறையும் அவர்தான் முதல்வர் கேண்டிடேட்டாக இருப்பாரா, மாற்றங்கள் இருக்குமா, அது தெரியல. ஆனால் அதே நேரத்துல நிதிஷ்குமாரை தவிர்த்து வேற யாரை சொன்னாலும் இது நிதிஷ்குமார் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இல்லைன்னா அதுக்கு மாற்ற அவருக்கு ஏதேனும் ஒன்று கொடுக்கப்பட வேண்டும். ஒருவேளை அடுத்தாப்புல வர்றப்போ அவரை வந்து ஜனாதிபதி ஆக்கிறதாக அப்படியெல்லாம் இந்த விதமான ஏதேனும் பிராமிஸ் கொடுத்தால் அப்போ அவர் வந்து வழிவிடலாம். அப்படி இல்லாத பட்சத்துல அவர் வழிவிட மாட்டார், அவர் தான் முதல்வர் கேண்டிடேட்டாக இருப்பார். அதே நேரத்துல போன தேர்தலில் நடந்தது போல அவருக்கு எதிராக ஏதேனும் ஒரு வேலையை பிஜேபி பார்த்தால் அது டெல்லியில எதிரொலிக்கும். ஏன்னா டெல்லியில கூட்டணி ஆட்சி நிதிஷ்குமாருடைய சப்போர்ட்டோடையும் தான் இப்ப இருக்க பிரசன்ட் கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு இருக்கு. அதனால எதுவாக இருந்தாலும் சரி, Bihar politics and Bihar election ரொம்ப சுவாரஸ்யமானதாக இருக்கும். அதனால இப்பல இருந்தே ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கு. அது அடுத்தாப்புல என்னென்ன அங்க பரபரப்பு ஏற்படும், எப்படி அவங்க காய் நகர்த்த போறாங்க, பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போக போறாங்க. பீகார் எலெக்ஷனை பொறுத்தவரையில எதிர்த்தரப்புல அவங்க நேரட்டிவ் என்னவா இருக்கும், பிஜேபி கூட்டணி சைட்ல நேரட்டிவ் என்னவா இருக்கும், இவ்வளவும் இருக்கு. இதெல்லாம் நாம விட்னஸ் பண்ண போறோம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
பீகாரில் இண்டி கூட்டணி உடைந்தால் தேசிய அளவிலும் இண்டி கூட்டணி உடைந்ததாகத்தானே அர்த்தம்?
இப்ப என்ன இந்திய கூட்டணி அப்படியே இன்டாக்ட் பக்காவா இருக்குன்னு நீங்க நம்பிட்டு இருக்கீங்களா? அது என்னங்க, இந்திய கூட்டணி ஒண்ணு உருவாரப்பவே அது உடஞ்சும் உடையாமலும் தானங்க இருந்தது. அது ஒரு கூட்டணின்னு பேரு. ஒரு இடத்துல எதிரும் புதிருமா போட்டிட்டு இருப்பாங்க. ஐயா இப்ப டெல்லியில என்ன நடந்தது? இந்திய கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியும் காங்கிரசும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்கொண்டன. இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரசும் இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தள லாலுடைய கட்சி, இந்த ரெண்டும் ஆம் ஆத்மியை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டன, காங்கிரஸை கைவிட்டன. அப்ப என்ன இந்திய கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, உடஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கே அநேகமா குழப்பமா இருக்கும். ஏன்னா இந்திய கூட்டணி அதனுடைய ஜனனமே அப்படி. இந்திய கூட்டணியுடைய ஜன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய சிரசுதயத்திலேருந்து நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா அது ஆரம்பத்துல இருந்த குழப்படி தான். கேரளத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்த்து போட்டிடுவாங்க. ஆனா ரெண்டு கட்சியுமே இந்திய கூட்டணியில இருக்கும். வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி எதிர்த்து காங்கிரஸும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் சேர்ந்து போட்டிடுவாங்க. ஆனா மம்தா பானர்ஜி இந்திய கூட்டணியில தான் இருக்கார். தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கா? ஆனா இது பேர் கூட்டணின்னு சொல்லுவாங்க. அதை நீங்களும் நம்பித்தான் ஆகணும். இந்திய மக்கள்ல கொஞ்சம் பேர் அதை நம்பவும் செய்தார்கள். அதுதான் அதுல இருக்க வேடிக்கை. அதனால இந்திய கூட்டணி உடைந்தும் உடையாமலும் சேர்ந்தும் சேராமலும் கூட்டணி போலவும் கூட்டணி போல இல்லாமலும் கூட்டணியாகவும் கூட்டணியாக இல்லாமலும் அது விதவிதமா ஏதோ ஒரு விதமா அது இந்த ஆக்டோபஸ் மாதிரி ஒரு ஷேப்லெஸ், அதனுடைய வடிவம் என்னன்னே தெரியாது. இப்படி அப்படி அப்படி இப்படிமா இருக்கும்.
அதுதான் இந்தி கூட்டணி. அதனால்தான் அப்படியே ஒன்றுமில்லாமல் தேய்ந்து கொண்டே போகிறது. அவங்களுடைய ஒரே லட்சியம் என்ன? பிஜேபியை ஓரம் கட்டணும், ஒன் பாயிண்ட் அஜெண்டா. அதுக்காக கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஏராளமான முரண்பாடுகளோட கொண்டவங்களை வலுக்கட்டாயமா கொண்டு வந்து என்னத்தையும் சேர்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்டேட்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து போட்டிடுவாங்க. ஆனா சென்டர்னு வர்றப்போ சேர்ந்து போவாங்க. ஒருத்தரை ஒருத்தர் எதிர்த்து போட்டிட்டு அவங்கவுங்க வாங்கின தொகுதிகளை கூட்டணியுடைய மொத்த டேலியில போட்டு கூட்டி கடைசியில் இந்திய கூட்டணியுடைய ஸ்கோர் இவ்வளவும்பாங்க. எவ்வளவு ஒரு அபத்தமானது. இந்த விதமான ஒரு கூட்டணினா இந்திய அரசியல் வரலாறு பார்த்ததே கிடையாது. இது ஒரு காமிக் எஃபெக்டோட இவங்க பண்ணியிருந்தாங்க. சரி, இருந்தாலும் இந்திய வாக்காளர்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். அந்த என்டர்டெயின்மெண்ட்டை இந்தி கூட்டணி நமக்கு வழங்கியது. அது தொடர்ந்து கொஞ்ச காலத்துக்கு வழங்கும்னு எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே தேஜஸ்வி யாதவ் சொல்லிவிட்டார், இதெல்லாம் சட்டப்பேரவைக்கு செல்லாதுங்க, லோக்சபா எலெக்ஷனுக்கு தான் அப்படின்னு. அதுக்கு தான் ஃபரூக் அப்துல்லாவுடைய மகன் ஒமர் அப்துல்லா கேட்டார், இதை ஒழுங்காவது திட்டவட்டமா சொல்லி தொலைங்க, இது வந்து லோக்சபாவுக்கு தான், சட்டப்பேரவை கிடையாதுன்னு. இதுல ரொம்ப தெளிவா இருந்துட்டா அட்லீஸ்ட் இந்தி கூட்டணியாவது கலைச்சிடலாம் பேசாம. ஏன்னா இந்தி கூட்டணியை இப்ப ப்ராப்பரா ஒண்ணு கூடி பேசுறதே கிடையாது. பீரியாடிக்கலா அத்தனை பேரும் உட்கார்ந்து பேசுறது, டிஸ்கஸ் பண்றது, அது எதுவுமே கிடையாது. அதே போல இந்தி கூட்டணிக்கு யார் தலைவர் அதுவும் தெரியல. இந்தி கூட்டணியுடைய அஜெண்டா என்ன அதுவும் தெரியல. இந்தி கூட்டணிக்குன்னு ஒரு ஒரு ஒட்டுமொத்தமான சித்தாந்த வடிவம் இருக்கா அதுவும் தெரியாது. சரி, அந்த இந்திய கூட்டணிக்குன்னு ஏதேனும் குறைந்தபட்ச செயல் திட்டம்னு இருக்கா? அறவே கிடையாது. எதுக்காக இந்த கூட்டணி இருக்குன்னு எங்களுக்கும் புரியல, யாருக்கும் அதுல உறுப்பினர்களா இருக்கிறவங்களுக்கும் புரியல சார். பேசாம அதை கலைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி உமர் அப்துல்லா சொன்னார்.
बदकिस्मती की बात यह है कि क्योंकि इंडिया ब्लॉक की कोई मीटिंग बुलाई नहीं जा रही है तो इसमें कोई क्लैरिटी नहीं है, ना लीडरशिप को लेके, ना एजेंडा को लेके, ना आगे क्या हम रहेंगे या नहीं रहेंगे इसको लेके। पार्लियामेंट इलेक्शंस के लिए था, इसको वाइंड अप करिए।
ஸோ அதனால அது இந்தி கூட்டணியில இருக்கிறவர்களுக்கே இந்தி கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்கிற குழப்பம் இருக்கிறது. பெரிய தலைவர்கள் நிலையிலே இந்த குழப்பம் இருக்கு. ஸோ அப்படி ஒரு குழப்பம் இருக்கிறப்போ உங்களை மாதிரி கேள்வி கேட்கிறவங்களுக்கு குழப்பம் இருக்கக்கூடாதா என்ன? அதனால அது ஒரு விதமான ஒரு கூட்டணிங்க. இதுக்கு மேல என்னத்தை சொல்றது?
பிகார் தேர்தலில் காங்கிரஸை தேஜஸ்வி யாதவ் கழற்றிவிட்டால் காங்கிரஸ் நிலை என்னவாகும்? தேசிய அளவில் பாதிப்பு ஏற்படுமா?
முதல்ல தேஜஸ்வி யாதவுடைய இடம் என்ன, காங்கிரசுடைய இடம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். தேஜஸ்வி யாதவ் ஒரு மாநில கட்சியை ரன் பண்றார். அந்த மாநில கட்சியினுடைய செல்வாக்கு பீகாரோடு முடிந்து விடுகிறது. ஒருவேளை இந்த பீகாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்ல ஒரு 2 சீட் 3 சீட்டு இவங்க போட்டியிடலாம். அப்புறம் பிகாரிகள் குடியேறி இருக்கக்கூடிய டெல்லி மாதிரியான இடங்கள்ல ஒரு சீட்டோ 2 சீட்டோ அவங்க போட்டியிடலாம். ஆனால் அவர்களுடைய ஒரு ஏரியா அப்படிங்கிறது பீகார் மட்டும்தான். ஸோ அது ஒரு மாநில கட்சி, எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதே நேரத்துல காங்கிரஸ் ரொம்ப முக்கியமான ஹிந்தி ஸ்பீக்கிங் பெல்ட் என்று சொல்லப்படுகிற யூபிலையும் சரி பீகார்லையும் கிட்டத்தட்ட காணாமலேயே போய்விட்டது. காணாமலே போய்விட்டதுன்னா காங்கிரஸ் அமைப்பு ரீதியாகவே தகர்ந்து போய்விட்டது. இப்ப திரும்பவும் பீகார்லயும் சரி யூபிலையும் காங்கிரஸ் மறுகட்டுமானம் செய்யணும்னா ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு எல்லாம் செய்யணும். ஃப்ரம் the scratch நீங்க பண்ணணும். அதெல்லாம் இனிமேல் சாத்தியமே கிடையாது. அது கிட்டத்தட்ட காங்கிரஸ் அழிந்து போய்விட்டதுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல காங்கிரஸ் என்ன கதியில் இருக்கு, அதை காட்டிலும் மோசமான இடத்துல காங்கிரஸ் பீகாரில் இருக்கிறது. அதனால தேஜஸ்வி யாதவ் கலட்டி விட்டனாலங்கிறதுனால காங்கிரஸ் ஒரு மோசமான நிலைக்கு போயிடுச்சு, அப்படி இல்லைன்னா உன்னதமான நிலையில இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. ஆல்ரெடி அது மோசமான நிலையில தான் இருக்கிறது, இருந்தது. இந்த தேஜஸ்வி யாதவ் லாலு பிரசாத் யாதவ் சப்போர்ட்னால அவங்க சில எம்எல்ஏக்களை பெற்றார்கள். எப்படி இங்க தமிழ்நாட்டுல டிஎம்கேயோட சப்போர்ட் இருக்கிறதுனால இப்ப அவங்க ரெகுலரா ஜெயிச்சுட்டு இருக்காங்க. அவங்க போட்டியிட்ட தொகுதியில பெருவாரியா ஜெயிக்கிறாங்க. இப்ப காங்கிரஸுக்கு 10 தொகுதி எம்பி எலெக்ஷன்ல கொடுத்தாங்கன்னா 9 தொகுதி 10க்கு 10 லாட்டரி அடிச்ச மாதிரி அடிக்குது இல்லையா? இப்ப அதுக்காக காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுல செல்வாக்கு இருக்குன்னு யாராவது சொன்னா சிரிப்பாங்களா மாட்டாங்களா? டிஎம்கே சப்போர்ட்னால ஜெயிக்கிறாங்க. அது போலவே அங்க இருக்கிற மாநில கட்சியான லாலுடைய கட்சியின் சப்போர்ட்னால காங்கிரஸ் ஏதோ ஜெயிக்கிறது. இப்ப லாலு கட்சி காங்கிரஸை கைவிட்டு விட்டால் பீகாரை பொறுத்தவரை அதனுடைய கதி அதோ கதி ஆகிவிடும். ஒரு சீட்டு கூட ஜெயிக்க ரொம்ப பரிதாபத்துக்குரிய முறையில் காங்கிரஸ் தோற்கும், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் தேசிய அளவுல என்ன இம்பாக்டை உருவாக்கும் அப்படின்னா காங்கிரஸ் இமேஜ் அடிவாகும். ஏன்னா ஹரியானால படுதோல்வி, மகாராஷ்டிரால தோல்வியோ தோல்வி, டெல்லியில படுமோசமான தோல்வி. காங்கிரஸ் எதிர்பார்த்த அளவுக்கு வாக்கு சதவீதத்தையும் பெறல. காங்கிரஸ் ஜெயிக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல, காங்கிரஸே எதிர்பார்க்கல. ஓட்டாத அதிகமா கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஓட்டு முன்னை காட்டிலும், அதாவது 2020 தேர்தலை காட்டிலும் ஒரு 3% தான் கூட கிடைச்சது. இப்ப அதனால காங்கிரஸ் இமேஜ் வந்து பட்டு பாதாளத்துக்கு போயிருக்கிறது. அப்போ பீகார்ல அது மண்ணை கவ்வியது என்றால் இன்னும் மோசமா இருக்கும். அதன் மூலமா இப்ப இந்திய கூட்டணியுடைய தலைவரா மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார் இல்லையா, இப்ப அவருடைய இடம் பறிபோகும். ஒரு கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற தகுதி காங்கிரசுக்கு இல்லை என்றாகிவிடும். இப்பவே நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் சொன்னேன், லாலு வந்து மம்தா வரணும்னு சொன்னார் அப்படின்னு. அந்த டயத்துல தேஜஸ்வி யாதவ் சொன்னார் என்னன்னா, இந்திய கூட்டணிக்கு தலைவரை யார் வேணாலும் வரட்டும், ஆனால் எல்லா கட்சிகளும் அவரை தலைவர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ அத்தனை கட்சி கலந்து பேசி ஒருத்தர் போடணும் அப்படின்னா. அதனால காங்கிரசுடைய இடம் எதிர்கட்சிகள் வரிசையிலேயே ஒரு மரியாதைக்குரியதாக இருக்காது. அப்படின்னா தேசிய அளவுல என்ன ஆகும்? ஒரு லைன்ல சொல்லிடலாம், காங்கிரஸ் தன்னுடைய மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள போராட வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.